G S T two point O நாளை அமலுக்கு வர உள்ள நிலையில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கான திருத்தப்பட்ட விலை பட்டியலை அமுல் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி வெண்ணெய், நெல், பால், ஐஸ்கிரீம், சீஸ், பன்னீர், சாக்லேட்டுகள் போன்ற பொருட்களுக்கான விலையை கணிசமாக அமுல் நிறுவனம் குறைத்துள்ளது. இதன் மூலம் முழு ஜிஎஸ்டி குறைப்பின் பலன்கள் நுகர்வோரை சென்றடையும் என அமுல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் விலை குறைப்பதன் மூலம் அமுல் பால் பொருட்களுக்கான தேவை அதிகரிக்கும் எனவும் வருவாய் உயர்வுக்கு வழிவகுக்கும் எனவும் கருதப்படுகிறது. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தை தொடர்ந்து ரயில் நிலையங்களில் விற்கப்படும் ரயில் நீர், குடிநீர் பாட்டிலுக்கான விலையை குறைப்பதற்கா குறைப்பதாக ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதன்படி இதற்கு முன்பாக பதினைந்து ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில் தற்போது பதினான்கு ரூபாயாகவும், பத்து ரூபாய்க்கு விற்கப்பட்ட அரை லிட்டர் தண்ணீர் பாட்டில் ஒன்பது ரூபாயாகவும் விற்கப்படும் என ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஐஆர்சிடிசி அங்கீகாரத்துடன் விற்கப்படும் அனைத்து குடிநீர் பாட்டிலுக்கும் இந்த விலை குறைப்பு பொருந்தும் என ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரபல மலையாள நடிகர் மோகன்லாலுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையாளத்தில் மட்டுமல்லாது தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளிலும் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் தனது தனித்துவமான நடிப்பால் திரைக்கதைக்கு உயிரூட்டியவர் மோகன்லால். இவருக்கு தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயரிய விருது அவருக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று எழுபத்து ஒன்றாவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. சென்னையில் புதுமையான தொழில் முனைவோர்களை கௌரவிக்கும் வகையில் பதினான்காம் ஆண்டு சின்னி கிருஷ்ணன் இன்னோவேஷன் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தரமணியில் உள்ள ஐஐடி ஆராய்ச்சி பூங்காவில் கவின் கேர் நிறுவனம் மற்றும் மெட்ராஸ் மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் இணைந்து இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் கவின் கேர் தலைவர் ரங்கநாதன், மெட்ராஸ் மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் தலைவர் லட்சுமி நாராயணன் துரைசாமி மற்றும் டிவிஎஸ் சப்ளை செயின் சொல்யூஷன் நிறுவனத்தின் நிர்வாக தலைவர் தினேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவம், அறிவியல், வேளாண்மை ஆகிய மூன்று துறைகளில் புதுமையான தொழில் முனைவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான காசோலையை வழங்கி கௌரவித்தனர்.
மூணு பேரை இனோவேட்டர்ஸாக அக்ராஸ் இந்தியாவிலேருந்து செலக்ட் பண்ணி அவார்ட் பண்ணியிருக்கோம். Very happy for that kind of இது பண்ணுது. இது பதினாலாவது வருஷம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு இது வரலாம் அவார்டு பண்ணியிருக்கோம். வெரி ஹாப்பி டு சி அவங்களும் நிறைய பேர் நல்லா வளர்ந்துருக்காங்க. Very happy to see the way they have grown. இந்த அவார்டிஸ் இது பண்ணுறது.
இந்த அவார்டு எதுக்காக எங்களுடைய அப்பாவுடைய நினைவாக வந்து இதை கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து இந்த சாஷே ஷாம்புவை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிக்குள்ள அவர் வந்து இந்த பேட்டர்ன் பண்ணலை, பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கலாம். அவர் வந்து இல்லை பேட்டர்ன் பண்ணலை, இது வந்து பல பேருக்கு பயனாக இருக்கட்டும்னு விட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் இது பண்ண நைன்டீன் செவன்டி டூலேயே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனி வந்து வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் வந்தாங்க இது பண்ணுறதுல. ஸோ அந்த ஒரு இதை நினைவாக வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அவார்ட்ஸை வந்து we wanted to propagate, help them. அவங்களுக்கு வந்து மென்டார் பண்ணுறது, கைட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கவின்கார் ஒரு முக்கியமான பொறுப்பு எடுத்துக்கிறது இதாக இருக்குது. இந்த இதில் விஷயத்தில் எம்எம்ஏவோட இணைந்து இந்த அவார்டிஸை கண்டுபிடிக்கிறது, அவங்கள வந்து கொண்டு ஆர்கனைஸ் பண்ணி இந்த அவார்டு கொடுக்கறது எல்லாத்துக்கும் எம்எம்ஏ பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அதில் எங்களுக்கு இது பண்ணுறதுல.
Jaya plus செய்தி எதிரொலியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே சிதிலமடைந்த பழமையான ஆற்று பாலத்தை இடித்து அகற்றும் பணி நடைபெறுகிறது. மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்தில் உள்ள மாதேஸ்வரன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் ஆற்றில் குளித்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். அங்கு இருக்கும் பழமையான ஆற்றுப்பாலம் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. இந்த ஆற்றுப்பாலத்தின் மேலே இருந்து தண்ணீரில் குதித்து இளைஞர்கள் விளையாடும் போது இடிந்து விழுந்த கற்களில் சிக்கி பலர் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகம் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. பாலத்தை இடித்து அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தும் கண்டுகொள்ளாத நிலையில் jaya plus தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பானது. இதனைத் தொடர்ந்து தற்போது பாலம் இடித்து அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை அருகே நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் மாற்றுத்திறனாளி ஒருவர் தன்னை அலைக்கழிக்கப்பட்டதாக ஆட்சியரிடம் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். அத்திப்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்த லால் பகதூர் சாஸ்திரி என்பவர் மாற்றுத்திறனாளிக்கான பணம் மற்றும் மூன்று சக்கர வாகனம் வழங்க வேண்டும் என விராலிமலையில் நடைபெற்ற இரண்டு நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களிலும் அத்திப்பள்ளத்தில் நடைபெற்ற முகாமிலும் மனு கொடுத்ததாக கூறப்படுகிறது. மனு குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலைக்கழிக்கப்படுவதாக பழனி கிராமத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை பார்வையிட வந்த ஆட்சியரிடம் வேதனை தெரிவித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே வீட்டின் பூட்டை உடைத்து அறுபத்தி ஐந்து சவரன் நகை கொள்ளையடித்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொன்னூர் கிராமத்தைச் சேர்ந்த அப்பாவு என்பவரின் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாததால் சென்னையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீடு பூட்டியிருந்ததை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த அறுபத்தி ஐந்து சவரன் நகை, ஒன்பதாயிரம் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததாக அக்கம் பக்கத்தினர் அப்பாவுக்கும் போலீசாருக்கும் தகவல் அளித்துள்ளனர். இதையடுத்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பதி அருகே வீட்டில் தனியாக இருந்த முதியோரை கட்டி போட்டு கத்தி முனையில் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்துச் சென்ற முகமூடி கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திக்குவ காசி பெந்தல்லா கிராமத்தில் வீடு ஒன்றில் குடும்ப உறுப்பினர்கள் வெளியூர்களில் வசிக்கும் நிலையில் முதியோர்கள் மட்டுமே இங்கு வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்த கொள்ளையர்கள் அங்கிருந்த முதியோரை கட்டி போட்டுவிட்டு பீரோவில் இருந்த எழுபதாயிரம் ரூபாய் மற்றும் தங்கம் வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து தப்பி சென்றனர். அருகில் இருந்தவர்கள் முதியோரை மீட்டு போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். நடிகர் ஜோஜு ஜார்ஜ் படப்பிடிப்பின் போது விபத்தில் சிக்கி காயமடைந்தார். மலையாள நடிகர் ஜோஜு ஜார்ஜ் தமிழில் ஜெகமே தந்திரம், ரெட்ரோ, தக் லைஃப் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து கவனம் பெற்றவர். தற்போது இவர் இயக்குனர் ஷாஜி கைலாஷ் இயக்கத்தில் வரவு என்ற படத்தில் நடித்து வருகிறார். இதன் படப்பிடிப்பு மூணாறில் நடைபெற்ற போது நடிகர்கள் ஜோஜு ஜார்ஜ், தீபக் பரம்போல் உட்பட ஆறு பேர் ஜீப்பில் சென்று கொண்டிருக்கும் காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது வாகனம் திடீரென பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஜோஜுக்கு காயம் ஏற்பட்டதாகவும் இன்னும் சிலருக்கு படுகாயம் அடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு தக் லைஃப் படப்பிடிப்பின் போது நடந்த விபத்தில் ஜோஜு ஜார்ஜுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. ராமநாதபுரம் முதுகுளத்தூர் அருகே பத்து ஆண்டுகளாக குடிநீர் வராததை கண்டித்து ஊராட்சி அலுவலகம் முன்பு காலி குடங்களோடு கருப்பு கொடி ஏந்தி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குமாரக்குறிச்சி கிராமத்தில் ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலம் வீட்டிற்கு வீடு குடிநீர் வரும் என குழாய் பதிக்கப்பட்ட நிலையில் குடிநீர் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் கடந்த பத்தாண்டுகளாக குடிநீர் வசதி இல்லாததால் ரூபாய் கொடுத்து குடிநீரை வாங்கும் சூழல் நிலவுகிறது. இது குறித்து பலமுறை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரம் கொண்ட மக்கள் குமாரக்குறிச்சி ஊராட்சி அலுவலகத்தை காலி குடங்களோடு முற்றுகையிட்டு கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் வார விடுமுறை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. வார விடுமுறையான இன்று வேளாங்கண்ணிக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்ததால் வேளாங்கண்ணி பேராலயம், மாதாக்குளம், நடுத்திட்டு, பழைய வேளாங்கண்ணி, கடற்கரை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டம் அதிகரித்தே காணப்பட்டது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் குடை பிடித்தபடி மாதாவை தரிசனம் செய்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். பக்தர்களின் வருகை அதிகரிப்பால் வியாபாரிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.